Hi friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறேன்னா நீர் உருண்டை. இது உப்பு உருண்டைன்னு கூட சொல்லுவாங்க. இது தஞ்சாவூர் திருச்சி சைடில் ரொம்ப ஃபேமஸான இது ஒரு டிஷ்ஷுங்க இது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரச சமைச்சு நல்லா ருசிச்சு சாப்பிடுங்க. நன்றி. இது செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, வரமிளகாய், வெங்காயம், மல்லித்தழை, தேங்காய் துருவல், பெருங்காயம், உப்பு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அரிசி மாவு, தண்ணி. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அரிசி மாவு எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சா போதும். நான் ரெடிமேட் மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் அரிசி ஊற வச்சு கூட ஆட்டி கொஞ்சம் லைட்டாக நரநரப்பாக ஆட்டி நீங்கள் இதே மாதிரி இட்லி மாவு மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். அவ்வளோதான். அதை பச்சை அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். நல்லா மாவு கரைச்சிட்டோம். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் குட்டி ஸ்பூனில் தான் எடுத்திருக்கேன் கடுகு. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தான் கடலப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பருப்புலாம் பார்த்திங்கன்னா நல்லபடியாக செவந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த டைமில் நான் ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயத்தை சேர்த்து செய்யும் போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் கூடுதலாக. இப்போ மூணு வரமிளகாவும் கட் பண்ணி சேர்த்துருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் இல்லாட்டி அரை டீஸ்பூன் கூட போதுமானது. ஆனால் கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா அந்த நீர் உருண்டை வந்து நல்லா மணக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கப்பு தேங்காய் தூள் சேர்த்துட்டு ஒரே ஒரு கிண்டு மட்டும் கிண்டி விட்டுடலாம். இப்போ ஒரு கொத்து மல்லியிலையும் இல்லை ரெண்டு கொத்து மல்லியில் இது நல்லா கட் பண்ணி அதையும் சேர்த்து ரொம்ப கிண்ட தேவையில்ல, சும்மா லைட்டாக கிண்டினா போதும். உப்பு தேவையான சேர்த்து கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சிருந்த மாவையும் சேர்த்துடலாங்க. மாவுக்குள்ளே தண்ணி அளவெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கிட்டா போதும். எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. இப்படி கிண்ட கிண்ட தண்ணி நல்லா கரெக்டான அளவில் வந்துடும். இங்கே பாருங்கள், நம்ம கட்டி இல்லாமல் நல்லா அப்படியே கிண்டி கொடுத்துக்கலாம். கட்டிலாம் எதுவுமே விழவும் விழாது. இந்த ஓரத்தெல்லாம் அப்படியே எடுத்து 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 கொடுத்து நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். ஓரத்தில் அப்படியே விட்டுட்டா காஞ்சி போயிடும். அப்புறம் உருண்டை பிடிக்க சரியாக வராது. பாருங்கள், அந்த ஓரத்தெல்லாம் நல்லா கிண்டி கொடுத்துட்டோம். தண்ணிலாம் பாருங்கள் எப்படி நல்லா கரெக்டான அளவு வந்துருச்சு. இது நல்லா அப்படி பால் மாதிரி உருண்டை அப்படி வந்துடணும். அது கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். ஓரத்தில் எடுத்து எடுத்து கொடுக்கணும். அடுப்பெல்லாம் இந்த டைமில் நீங்கள் மீடியமாக நல்லா வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா கரெக்டாக வரும். இப்போ மாவு பாருங்கள் நல்லா உரு உருட்டியாச்சு. இப்போ நம்ம கையை தண்ணியில் நினச்சிட்டு இந்த மாவில் எடுத்து விட்டுடலாம். அப்படி இல்லாட்டி ஸ்பூன் வச்சு கூட எடுத்து விட்டுக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சாலும் அதே பாத்திரத்தில் தான் காஞ்சி போயிடும். இப்படி உருண்டை பிடிக்க நமக்கு வராது. நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுருக்கணுங்க. இப்போ கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கையை தண்ணியில் நினச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா அப்படி உருட்டிக்கலாம்.
நீங்கள் விருப்பப்பட்டால் பெரிய உருண்டையாக கூட நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம், இல்லாட்டி சின்னதாக கூட உருட்டி எடுத்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் தான் உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ இட்லி தட்டில் துணி நினச்சிட்டு தான் நான் அதில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணுன்னா வெறும் எண்ணெய் கூட தடவிட்டு அதில் இந்த உருண்டைகள்லாம் சேர்த்து நீங்கள் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு, அதை தூக்கி தட்டை வச்சிடலாம். நீங்கள் உருண்டை பிடிக்க போகிறதுக்கு முன்னாடியே தண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சு கொதிக்க வைக்கிட்டுருங்க. கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், சிலிக்கான் பால் மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. இது எது கூட வச்சுனாலும் தொட்டு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது தக்காளி சட்னி தான் பண்ணியிருக்கேன். இது ஊறுகாய் கூட தொட்டு சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். Tata, bye, see you.